3 முறை 4 முறை இது முதலமைச்சராக இருந்தவர். இது என்னதான் பழக்கம்னா கூட ரொம்ப தோடு போய் கை போடக்கூடாது இல்லையா? அப்போ என்ன பண்ணேன், அண்ணா கேள்வியில் 20 கேள்வி நினைக்கிறேன், கேள்வி நான் படிச்சிடுறேன், அப்புறம் நீங்கள் பதில் சொல். படிச்சு ரெடி ஆகிடுவா இல்லையா? அவர் சாமி மட்டும் உடனே ரெடி ஆகிடுவா இல்லையா? 20 கேள்வி படிச்சுட்டா உடனே படபடப்பான்னு உடனே ரெடி ஆகிட்டார். அப்புறம் அண்ணா முதல் கேள்வி ஆரம்பிச்சுக்கலாண்ணே, நீங்கள் சாமி கும்பிட்டீங்களா? டிஆர் பால் பண்ணி அண்ணா சாமி கும்பிட்டேன். என்ன சாமி கும்பிட்டீங்கன்னா? பெரியாச்சின்னு பேர், முக்குலத்தோர் சாமி, திருக்கோயிலில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் அந்த கோயில் இருக்குது.
ஓ! ஆஹா.
எங்கள் வீட்டில் உள்ள எல்லாருமே சாமி கும்பிட்டுருந்தாங்க. அப்போ எப்போ நீங்கள் சாமி கும்பிடுறத விட்டீங்க அப்படின்னா, அப்போ பின்னாடி வர வர ஒரு 10-15 வயசாகி பெரியார் புத்தகம் படிக்க ஆரம்பிக்கும். அப்படி கிராஜுவலாக கடவுள் நம்பிக்கை வந்து குறைய ஆரம்பிச்சது அப்படின்ட்டு. அப்புறம் அதுக்கு இன்னொரு சூப்பர் ஒரு மேட்டர் சொன்னார். எங்கள் அப்பாவுக்கு வந்து எங்கள் அப்பா அனாதை, முத்துவேலு அனாதை. அவருக்கு கல்யாணம் பண்ண அம்மா வந்து வயசுக்கு வர கூட செத்து போயிட்டாங்க. அப்போ என்ன அர்த்தம், பால்ய திருமணம் பண்ணி அந்த அம்மா வயசுக்கு வரது கூட செத்து போகிறாங்க. இப்போ செத்து போன அந்த அம்மாவுடைய அந்த தாலி மாலை போட்டு தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க. அந்த மாலை ரோசா இலகு இது இத்து போய் காஞ்சி வரதுக்குமில்ல, அதை பெட்டி திறந்து பெட்டிக்குள்ளே வச்சு அதை மூடி வச்சுட்டு அதை தான் அந்த அம்மா பேர் டக்குன்னு பேர் ஞாபகம் இல்லை, அந்த அம்மா பேர் அம்மா போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறாமா. அந்த பெட்டியை தொட்டு அதான் சம்சாரம் நினச்சி தொட்டு போனேன். அந்த மாதிரியெல்லாம் வந்து சாமி கும்பிட்டுருக்காரு. கோயில் சாமி விட்டு இவரு அந்த பொட்டியை தொட்டு கும்பிட்டு போயிருந்திருக்காரு. திடீர்னு முரசொலி மாறனுக்கு ஒரு நாள் ஏதோ உடம்பு சரியில்லையாமா. உடம்பு சரியில்லைன்னே எல்லா சாமியும் கும்பிட்டு போய் இவர் எல்லா சாமியும் கும்பிட்டு இந்த பொட்டியை தொடும்போது அம்மா அம்மா எப்படியாவது மாறனை காப்பாற்றுன்னு கேட்குறாங்க. அவன் சரியாக வரல. உடனே பொட்டி தூக்கி கீழே போட்டு அதை உடச்சிட்டார்.